இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பூமிங்க. பல்லடம் டூ உடுமலைபேட்டை ரோட்டில் பெரியவட்டிங்க. வருங்க, தெரியுது பாருங்க, மெயின் ரோடு, அகரம் பேக்கரிங்க. அகரம் பேக்கரிக்கு பின்னாடி 1 ஏக்கர் 8 சென்ட் வந்துருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் 5 லட்சத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. இதுக்கு நியரஸ்ட்டாக கொடுக்குற பூமியில் விற்பனைக்கு எதுவும் கிடையாதுங்க. வேறு இந்த ரோட்டில் தான் போகணுங்க. இந்த ரோட்டில் போனோம்னா கரெக்டாக அரை கிலோமீட்டரில் அந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 8 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க. தெரியுதுங்களா? இதுதான் பூமி. இதுக்கு ஃபுல்லாக 250 அடி ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ் எது வேணாலும் பண்ணலாமுங்க. ஒரு மண்டபம் கட்டலாமுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கலாம், லே அவுட் போடலாமுங்க. ரெண்டாவது ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 1 ஏக்கரை 8 சென்ட், மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 90 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த லேண்டை பார்த்துக்கலாமுங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.